நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள் இருநூற்றி இருபத்தி இரண்டாவது திருநாமம் ஸ்ரீமதே நமக. நன்னிலத்துக்கு அருகிலுள்ள திருக்கண்ணபுரம் எனும் திருத்தலம் நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களுள் ஒன்றாகும். அங்கே கோவில் கொண்டிருக்கும் சௌரிராஜ பெருமாளை தரிசிக்க அவ்வூருக்கு வந்தார் திருமங்கை ஆழ்வார். சௌரிராஜனை தரிசித்தார். திருமங்கை மன்னரே, திருவாலி திருநகரியில் நீங்கள் வழிப்பறி செய்ய வந்தபோது உங்களை வழிமறித்த நான் அப்போதே உங்களுக்கு எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசம் செய்துவிட்டேன். இப்போது அந்த மந்திரத்துக்கான பொருளை விளக்குகிறேன் என்று சொன்ன சௌரிராஜ பெருமாள் பிரணவத்தோடு சேர்த்து நமோ நாராயணாய என்று அமைந்திருக்கும் அந்த எட்டெழுத்து மந்திரத்தின் பொருளை திருமங்கை ஆழ்வாருக்கு விளக்கினார். பாடம் நடத்திய ஆசிரியர் மாணவனை பார்த்து புரிந்துவிட்டதா என்று கேட்பது போல சௌரிராஜ பெருமாளும் மந்திரத்தை விளக்கிவிட்டு, திருமங்கை மன்னரே, இந்த மந்திரத்தின் சாரம் உங்களுக்கு புரிந்ததா என்று கேட்டார். அதற்கு திருமங்கை ஆழ்வார், உற்றதும் உன் அடியாருக்கு அடிமை, மற்றெல்லாம் பேசிலும் நின் திரு எட்டு எழுத்தும் கற்று நான் கண்ணபுரத்துறை அம்மானே என்ற பாடலின் மூலமாக உனக்கு மட்டும் நான் அடிமை அல்ல, உனது அடியார்களுக்கும் நான் அடிமை என்பதை உணர்ந்து கொண்டேன். இதுவே எட்டெழுத்து மந்திரத்தின் சாரமென அறிந்து கொண்டேன் என்று விடையளித்தார். அடியாருக்கு அடியாராக இருப்பவரை இறைவன் மிகவும் விரும்புவார். அவ்வாறு அடியாருக்கு அடியாராக இருப்பதன் ஏற்றத்தை திருமங்கை ஆழ்வார் புரிந்து கொண்டிருப்பதை அறிந்த சௌரிராஜ பெருமாள், ஆஹா, மந்திரத்தின் தாத்பரியத்தை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு விட்டீர்கள் என்று சொன்னார். மேலும் ஆழ்வாருக்கு விசேஷ கட்டாட்சம் செய்ய விழைந்த பெருமாள் அவருக்கு தனது தசாவதாரத்தையும் காட்டினார். முதலில் மீன் வடிவில் மத்ஸ்யாவதாரத்தை சௌரிராஜ பெருமாள் காட்ட அதை கண்ட திருமங்கை ஆழ்வார், எம்பெருமானே, நீ மீனாக வந்தாலும் உனது திருக்கண்கள் மீனின் கண்களைப் போல் இல்லாமல் உனக்கே பிரத்யேகமாய் உரித்தான தாமரை கண்களாகவே உள்ளனவே என்று வியந்து ஒரு பாடலை பாடினார். வானோர் அளவும் முது முன்னீர் வளர்ந்த காலம் வலியொரு மீன் மீனாய் வந்து வியந்துய்ய கொண்ட தன் தாமரை கண்ணன் ஆனா உருவில் ஆனாயன் அவனை அம்மாவினை வயலுள் கானார் புறவில் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. இவ்வாறு மத்ஸ்யாவதாரம் தொடங்கி கல்கி அவதாரம் வரை இறைவன் காட்ட அதையெல்லாம் அனுபவித்த திருமங்கை ஆழ்வார் மீனோடு ஆமை கேழல் அரிக்குரலாய் முன்னும் ராமனாய் தானாய் பின்னும் ராமனாய் தாமோதரனாய் கல்கியும் ஆனான் தன்னை கண்ணபுரத்து அடியன் கலியன் ஒலி செய்த தேனார் இன்சொல் தமிழ் மாலை செப்ப பாவம் நில்லாவே என்று துதி செய்தார்.
மத்ஸ்யாவதாரத்தை அனுபவிக்கையில் தன் தாமரை கண்ணன் என்று மங்கையாழ்வார் குறிப்பிட்டது நோக்கத்தக்கது. இறைவன் எந்த ரூபத்தில் அவதாரம் செய்தாலும் அவனுக்கே உரிய பிரத்யேகமான லட்சணமாகிய தாமரை கண்கள் மாறுவதே இல்லை. இதிலிருந்து நாம் உணர வேண்டியது யாதெனில், வைகுண்டத்தில் உள்ள இறைவனுக்கு என்னென்ன பெருமைகளும் சக்திகளும் உள்ளனவோ அதே பெருமைகளோடும் சக்திகளோடும் அவதாரங்களில் அவர் விளங்குகிறார் என்பதே. மீனாய் அவதரித்த போதும் தனது பெருமைகள் குன்றாதபடி திகழ்ந்தமையால் மத்ஸ்யமூர்த்தி ஸ்ரீமான் என அழைக்கப்படுகிறார். இங்கே ஸ்ரீ என்பது மேன்மையை குறிக்கும். மீனாய் பிறந்தாலும் மேன்மை குன்றாதவர் ஸ்ரீமான். அதுவே சகஸ்ரநாமத்தின் இருநூற்று இருபத்தி இரண்டாவது திருநாமம். ஸ்ரீமதே நம என தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு வாழ்வில் எப்போதும் குன்றாத மேன்மைகள் நிறையும்படி திருமால் அருள் புரிவார். நாராயண நாராயணன்.